Hello guys, welcome back to virtual gaming. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஹாட் VR தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க கேம் விளாட்லாம். கண்ட்ரோல் எடுக்க சொல்லு, என்ன எடுக்கணும்? கண்ணு நெத்தியில் சொல்லலாம். இப்போ அசையாக பாருங்களேன், நம்ம மூமெண்ட்டானா டைமாக மூமெண்ட்டாக எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஓ சூப்பர் ஹாட் கிராப் இருக்கேன், அடிக்கலாமா? ஐயோ ஆமாம், இது ரெண்டு பண்ணிட்டானுங்க, என்ன பண்ணுறது? அடிச்சிட்டியான், நம்மளை அடிச்சிட்டியான். ஃபஸ்ட்டு யார் அடிக்கலாம்? அடிச்சாச்சு, சூப்பர். மூணு பேர் ஆனுங்களா? கரெக்டாக அடிச்சாச்சு. வர்ற மாதிரி வர்ற மாதிரி கிராப். நெக்ஸ்ட்டு யார் யார்? ஃபோனு. ஏய் போச்சு, சொல்கிறியான் சொல்கிறியான். புல்லட்டை பார்க்க போகிறோம். ஓ நீ சொல்லி அடுத்த புல்லட்டு பார்த்தீங்களா எவ்வளோ திமிரு போட்டு ஓட. நம்மளை யார்? ஏய் நான் தான் நெஞ்சா. வேறு எதாவது இருக்கா? அது கொடுத்துருக்கேன் நிறையா. ஏய் ஏய் நல்லா கண்ணு அவன்ட்டு இல்லை. ஏய் போச்சு நெஞ்சா. டிங் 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 டிங். நீ பக்கத்தில் வாடா, ரெண்டு கிலோ சொல்கிறேன். வா வா வா. நீ கீழே கீழே வந்துருச்சு. ஒன்றும் குத்தலாம் குத்தலாம். வாடா முகமாக அந்த லீடா. அடிச்சாச்சு. வர்ற மாதிரி கன் எடுக்க சொல்லுது. ஏய் ஏய் அவ்வளோதானா? ஃபஸ்ட்டு யார்? குமிச்சுக்கலாம். செகண்டு இவனை அடிச்சிடலாம். அடிச்சிடலாம். வர்ற மாதிரி சூப்பர். பாட்டில் எடுக்க சொல்லுது.
கண்ணு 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 வேணும், கண்ணு கண்ணு வந்துரு வந்துரு. ஆ அழுக்கலாமா? வேணாம், எடுத்தாச்சு. பின்னாடி சவுண்டு கேட்குது, ஏரோப்ளேனோடதா? வாடா வாடா, நீ பக்கத்தில் வாடா. வேறு யாரும் இல்லைல்ல? அவ்வளோதான். நீ சுடுறேன், சுடு சுடு சுடு. இப்போ இங்கே இருக்கேன். போச்சு, இது ஒன்று தான். போடா போடா. ஏ போச்சு, கண்ணு கண்ணு கண்ணுங்கடா. ஒன்றும் சாவ போகிறேன். போச்சு, கண்ட்ரோல் அடி. என்னடா பண்ணுறது? ஓய் போ, ஜஸ்ட் மிஸ். செத்துருமா? இப்போ கரெக்டாக பண்ணுறோம். எங்கேருந்து வருது? அட ஹே வாங்கடா வாங்கடா. அடிச்சாச்சு, போச்சு போச்சு. இங்கேயே இடிச்சுட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். உட்காந்து உட்காந்து அடிப்போம், என்ன போகுது? இது அடிச்சிட்டான். வாங்கடா வாங்கடா. அவ்வளோதான். கன்னோட உடச்சு போட்டுலாம். இங்கே இருக்கு கன்று கன்று பிடிச்சிட்டேன். எங்கடா போட்டியான்? என்னடா இப்போ வர மாதிரி கன்று எடுத்தாச்சு. போங்கடா. ஒன்றும் இல்லை.
அடுத்தாச்சு. ஸ்பீடாக முடிக்கிறோம். அவ்வளோ அடி வாங்கிட்டியான். விட்டாச்சு. போடு, வா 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 வாடா. அடிச்சிட்டியான். இது ஈஸி தான். இவனுக்கு ஈஸி தான். கொஞ்சம் கொத்து கொத்து தான் முடிஞ்சுது. நெத்திலே சுட்டுருவான். பாயிண்ட் எடுத்தாச்சு. இங்கே ஒரு பாயிண்ட்டு. அவ்வளோதான். அப்பா ஆவுடா. ஏய் பச்சக், வா வா பக்கத்தில் வா. சுட தெரியாது எனக்குலாம். போடா. அப்பா செக் பாயிண்ட். ஏய் விஆர். ஏய் வேறு மாதிரி வேறு மாதிரி மாடல் சொல்லுதா? சூப்பர் ஹாட் எஸ்பி உடைக்க முடியல. விஆருக்குள்ளே விஆர் போடுறா. ஆ விஆருக்குள்ளே விஆர் போட்டாச்சு. இது கீழே மாதிரி இருக்கு. கட்ட ஒரே புல்லட்டு வேற மாதிரி. ஏ உடஞ்சிச்சு. ஏய் இவனுக்கு கண்ணு இருக்கா? நான் ஜெயிக்கணும்.
அவனை அடிச்சாச்சு. இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓ, கன்று இருக்கு அவன்கிட்ட. இது நெத்தியில் சுட்டான் பார்த்துங்களா? போ, வாடா வாடா வாடா. பச்சை ஏ போச்சு போ. ரொம்ப இப்படி போகுது, எப்படி பட்டிருக்கோம். கீழே பார்த்து குதிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எங்கே போகுது புல்லட்டு? அடிச்சிட்டான். போங்கடா. புல்லட்டு இல்லை, அடிச்சிட்டான். அடிச்சான். ரெண்டு பேர் சொல்கிறானுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். சச்சக் போடு. போ. சத்தியமாக கேம் மாதிரி இல்லை, அப்படியே ஒரிஜினல் ஆள் சொல்கிற மாதிரி இருக்கு. சுட்ரா சுட்ரா. ஹொய், எப்படி ஓட ஓட. இந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படி போடா. Check point.
ஏய் சாவுடா சாவுடா. ஆறு அடுத்து. ஓ, நம்ம அங்கே இருந்தோம். இத்தனை பேரா? அவ்வளோதான். இன்சூர் 3 பேர். ஒரே புல்லட்டு. உனக்கும் ஒரே புல்லட்டு. கொஞ்சம் கிராஸ். ஹொய், இத்தனை புல்லட்டு விட்றியா? உனக்கு ஒரே புல்லட்டு. எப்படி ஒரே புல்லட் இல்லை ஜெயிச்சான். அவ்வளோதாங்களா? டேசா எப்படி நிலவரம்? ஏய், நம்ம செத்துட்டோமா? ஒரே இடம் வருது. பவரில் வீணாக போயிடுச்சு. ஒரு மாதிரி மனசு துக்கமாக இருக்குது. எந்த கண்ணு இருக்காடா? இங்கே தான் எப்படி செத்தான் தெரில, புரியல. நான் அடிச்சிட்டேன் அவனை. பா, அடிச்சான் அவன். கண்ணு எங்கே சுட்டுறலாம். ஒரே புல்லட் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கெல்லாம் போயிடுச்சு. சுட்டுருமா? ஓ ஹொய், அப்பா வேற என்ன லெவலு கன்று இருக்குது. வந்த மாதிரி வந்து வருதோ? வந்த மாதிரி வர மாதிரி கணக்கு இருக்குது. ஆமாம், இப்போ மண்டையில் அடி. உனக்கு தான் மண்டையில் அடி. கரெக்டாக அடிச்சிட்டேன் காலையிலேயே. என் மேலே படவே இல்லை. திரும்ப அங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த கன்று இருக்கா? புரியல. பட்டுருச்சா? இங்கே காணோம். அடிச்சனா? புரியல. ஸ்டாப் பண்ணி வரேன்.
காய்ஸ், என்ன ப்ராப்ளம்னு தெரில. போட்டு பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி தான் வருது. சும்மா லைனாக வந்துட்டு இருந்துச்சு. போன பான்ஸ் போன தமிழில் மனசு போட்டுமா, எனக்கு அந்த மாதிரி தான் வந்துச்சு. என்னன்னு தெரியல. சரி, ஓகே. இந்த நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் மேலும் சப்போர்ட் கொடுத்துருங்க. Okay, bye guys.